அனைவருக்கும் இனிய வணக்கம். சங்கம் மருவிய கால இலக்கியங்கள் பதிணென் கீழ்கணக்கு நூல்கள் என்று சொல்லுகிறோமே, அதிலே திருக்குறளையும் நாலடியாரையும் தவிர மற்ற நூல்களை நாம் ஒன்றும் பெரிதாக படிப்பதில்லை. ஆனால் அவற்றுக்குள்ளும் மிக ஆழமான அற்புதமான கருத்துக்கள் நிரம்பி இருக்கக்கூடிய தகவல்கள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட இலக்கியத்திலே ஒன்றுதான் நான்மணிக்கடிகை என்று சொல்லக்கூடிய ஒரு இலக்கியம். இந்த நான்மணிக்கடிகையை எழுதியவர் விளம்பி நாகனார். பதிணென் கீழ்கணக்கு நூல்களில் நாம் பயன்படுத்தக்கூடிய சில சொற்றொடர்கள் கூட இந்த நான்மணிக்கடிகையில் தான் இருக்கிறது. மனைக்கு விளக்கம் மடவாள். ஒரு மனை என்று சொன்னால், வீடு என்று சொன்னால் அதற்கு ஒளியாக இருக்கக்கூடியவள் மனைவி என்று சொல்லுகிறோமே, இந்த மனைக்கு விளக்கம் மடவாள் என்கிற சொல் இந்த நான்மணிக்கடிகையில் தான் இருக்கிறது. வாழ்க்கைக்கு என்னென்ன தேவை என்பது பட்டியலிடப்படுகிறது. ஆனால் எந்தெந்த காலகட்டத்தில் அது ரொம்ப ரொம்ப அவசியம் என்பதையும் இந்த நான்மணிக்கடிகை ஒரு பாடலிலே சொல்லுகிறது. இளமை பருவத்து கல்லாமை குற்றம், வளமில்லா பொழுது வல்லமை குற்றம், கிளைஞர் இல் பொழுதில் சினம் குற்றம், குற்றம் தமரல்லார் கையகத்து ஊன் என்று ஒரு பாடல் வருகிறது. இளமை பருவத்து கல்லாமை குற்றம். பொதுவாக படிக்க வேண்டியது என்பது, கல்வி என்பது ரொம்ப அவசியமானது. ஆனால் இளமை காலத்தில் ரொம்ப கட்டாயமாக அந்த காலத்தை படிப்பதற்கே ஒதுக்க வேண்டும். எனவேதான் இளமை பருவத்து கல்லாமை குற்றம், வளமில்லா பொழுது வல்லன்மை குற்றம். பிறருக்கு வாரி வழங்குகிற தன்மை இருக்கிறது, அது பெருமைக்குரியது. ஆனால் அதை எப்பொழுது வழங்க வேண்டும்? நாம் நிறைய செல்வம் வைத்திருக்கிற போது வழங்க வேண்டும். வளமே இல்லாத பொழுது கடனை வாங்கி தான தர்மம் செய்து கொண்டிருக்க கூடாது என்பதைத்தான் வளமில்லா பொழுது வல்லன்மை குற்றம். கிளைஞர் இல் பொழுதில், நமக்கு உறவுகளே இல்லாத ஒரு பொழுதில் மற்றவர்களை எல்லாம் அரவணைத்து போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்பொழுது சினம் குற்றம். கிளைஞர் கிளைஞர் இல்லாத பொழுதில் சினம் குற்றம். குற்றம் தமரல்லார் கையகத்து ஊன். உள்ளன்பு இல்லாதவரினுடைய இடத்திற்கு சென்று உண்ணுவது இருக்கிறதே, அதையும் ஒரு குற்றமாக பார்க்கிற சொல்லுகிற ஒரு தன்மை இந்த நான்மணிக்கடிகையிலே இருக்கிறது. எதுவெல்லாம் குற்றம் என்று சொல்லுகிற போது அன்பில்லாமல் அழைக்கிற ஒரு உறவினர் வீட்டில் போய் உண்பது கூட குற்றம் என்று சொல்லுகிற அந்த நுட்பத்தை நம்முடைய நான்மணிக்கடிகையிலே பார்க்க முடியும். இன்னொரு பாடல், கண்ணில் சிறந்த உறுப்பில்லை, கண்ணில் சிறந்த உறுப்பில்லை, கொண்டானின் துண்ணிய கேளீர் பிறரில்லை. கொண்டான் என்றால் கணவன். கண்ணை போல ஒரு சிறந்த உறுப்பு எதுவுமே உடலிலே இல்லை. அதை போல கணவனை போல ஒரு சிறந்த உறவு என்பது வேறு எதுவுமே இருக்க முடியாது. கண்ணில் சிறந்த உறுப்பில்லை, கொண்டானின் துண்ணிய கேளீர் பிறர் இல்லை, மக்களின் உண்மை வாய் சான்ற பொருள் இல்லை, ஈன்றாலோடு என்ன கடவுளும் இல்லை. எவ்வளவு பெரிய ஒரு அழுத்தமான வரி பாருங்க. தாயை விட சிறந்த கோவில் கடவுள் வேற எதுவுமே இல்லையா என்று சொல்லுகிற அந்த வரி. கண்ணில் சிறந்த உறுப்பில்லை, கணவனைப் போல சிறந்த உறவில்லை. மாபெரும் சான்றோர்களினுடைய வாயிலிருந்து வருகிற கருத்து இருக்கிறதே, அதற்கு இணையாக இன்னொன்று இல்லை. அதை போலவே தாய்க்கு இணையான கடவுள் எதுவும் இல்லை என்று சொல்லுகிற அந்த நான்மணிக்கடிகை பாடலும், மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தமக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே, கல்விக்கும் ஓதில் புகழ்சால் உணர்வு என்று ஒரு பாடல். மனைக்கு விளக்கமாக ஒரு வீடு என்று சொன்னால் அந்த வீட்டை வீட்டிற்கான ஒரு விளக்கமாக ஒரு ஒளியாக இருப்பவள் பெண். அந்த பெண் அந்த பெண்ணுக்கு விளக்கமாக இருக்கக்கூடியது புதல்வர்கள், மக்கள். அந்த மக்களுக்கு விளக்கமாக விளங்கக்கூடியது, ஒளியாக இருக்கக்கூடியது கல்வி. இந்த கல்வியினுடைய உச்சம், அதனுடைய புகழாக கருதப்படுவது புகழ்சார் உணர்வு, அதாவது உண்மையான அறிவை பெறுவதாகும். இதுதான் வலியுறுத்துகிற அறங்கள். ஒரு மனைவி, மனைவிக்கு சிறந்த புதல்வர்கள், புதல்வருக்கு சிறந்த கல்வி, கல்வியினுடைய உச்சம் நல்லறிவை பெறுதல் என்று அதனை பட்டியலிடுகிறது. இப்படி ஏராளமான பாடல்கள் நான்மணிக்கடிகையிலே இருக்கின்றன. இன்னொரு பாடல் ரொம்ப அருமையா சொல்லுது. உலகத்துல எல்லாம் தெரிஞ்சவன்னு யாருமே கிடையாது, ஒண்ணுமே தெரியாதவன்னு ஒருத்தனும் கிடையாது. அது ஒரு பாடல் சொல்லுகிறது, ஒன்றறிவானும் எல்லாம் யாதொன்றும் ஒருவன் அறியாதவனும் ஒருவன் குணம் அடங்க குற்றமில்லானும் ஒருவன் கடன் அடங்க கற்றானும் இல். எல்லாம் தெரிஞ்சவன்னு யாரும் கிடையாது, ஒண்ணுமே தெரியாதவனும் ஒன்றும் கிடையாது. குணம் இருக்கிற இடத்துல கொஞ்சம் வந்து குற்றமும் இருக்கமும் தான் இருக்கத்தான் செய்யும்.
குற்றம் இருக்கிற இடத்துல கொஞ்சம் குணம் இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கையினுடைய எல்லா கலவைகளையும் நாம் அட்ஜஸ்ட் பண்ணி போறதுன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவார்களே, அதை போல இதையெல்லாம் இந்த ஏற்ற இறக்கங்களை எல்லாம் அனுசரித்து போவதுதான் ஒரு சரியான வாழ்க்கை என்பதை நான்மணிக்கடிகை நமக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக விளங்குகிற ஒரு நூல். பதிணென் கீழ்கணக்கு நூல்களில் திருக்குறளைத்தான் நாம் மிக மிக உயர்வாக தூக்கி வைத்து பேசிக் கொண்டிருக்கிறோம். சிலர் அதை தாண்டி கொஞ்சம் நாலடியார் பக்கம் போகிறார்கள். ஆனால் நாம் அதையும் தாண்டி இருக்கக்கூடிய இதர பதினாறு நூல்களையும் படிக்கிற போது அவற்றிலும் வாழ்க்கைக்கு தேவையான பல அரிய கருத்துக்கள் இருக்கின்றன என்பதை அறிந்து கொண்டால் வாழ்க்கை இன்பமயமாக இருக்கும். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.